அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 4, தயரதன் காலம். சத்தியம் தவறினால் உலகம் இகழும் பழி வந்து சேரும் என கைகேயி ராமனிடம் கூறுதல். பாடல் எண் 437. சத்தியமோ தவறிவிடில் சான்றாண்மை பழி வருமே, புத்தியினால் நீ அதனை புரிந்தால் நல்வழி வருமே. சத்தியமே காத்திடவும் சான்றாண்மை பழி தவிர்த்தும் உத்தி தரும் உன் அன்பாம் உள்ளத்தின் ஒளிவளமே. இதுவே அந்த 437வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சத்தியமோ தவறிவிடில் சான்றாண்மை பழி வருமே என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராமனை வனவாசம் மேற்கொள்ள வைப்பதற்காக கைகேயி தாய் அவனிடம் தொடர்ந்து பேசி வந்தாள். அங்ஙனம் பேசுகையில் ராமனானவன் தனது தந்தை கொடுத்த வரமென்னும் சத்திய வாக்கினை நிறைவேற்ற விருப்பம் இல்லாமலும் அதற்காக வனவாசம் செய்ய செல்வதை தவிர்ப்பதன் மூலம் தந்தையின் சத்தியத்தை கடைபிடிக்காமல் அச்சத்தியத்துக்கு எதிராக செயல்பட்டான் என்றாலும் உலகம் தயரதனையும் ராமனையும் சார்ந்த கதிரவ குலத்தினரையும் உண்மைக்கும் நேர்மைக்கும் ஏன் சத்தியத்துக்குமே சான்றாய் திகழும் சான்றானவர் என்று பொருள்படும் சான்றாண்மை என்னும் மேன்மையான பண்பினை இழந்து போன இழிந்தவர் என்று பழி சொற்களால் தூற்றும். புத்தியினால் நீ அதனை புரிந்தால் நல் வழி வருமே. எனவே அத்தகைய பழிச்சொல் நேராமல் இருப்பதற்காக ராமனே, நீ உடனே உன் உள்ளத்துள்ளே இங்கே ஏற்பட்டிருக்கும் நிலைமையை புரிந்து கொண்டு சத்தியத்தை காக்கும் எண்ணமுடன் செயல்பட்டால் அதன் மூலம் சான்றோர் என்னும் சான்றாண்மை பண்புடன் கூடிய நல்வாழ்வு வாழ்வது எப்படி என்பதற்கு சான்றானவர் இவர் என்று உலகமே பாராட்டும் வண்ணம் ஏற்கனவே கதிரவ குலம் அடைந்திருக்கும் நற்பெயருக்கு உன்னால் மேலும் சிறப்பு ஏற்பட்டு அதன் மூலம் நல்ல வளமான எதிர்காலத்தையும் கதிரவ குலம் அடையும். சத்தியமே காத்திடவும் சான்றாண்மை பழி தவிர்த்தும் நீ இப்பணியில் உறுதி கொண்டு செயல்பட்டால் சத்தியம் என்னும் தந்தையின் வரமாகிய வாக்கினை காத்து வனவாசம் மேற்கொள்வதற்கும் சான்றாண்மையற்ற இழிந்தோர் என்னும் பழி கதிரவ குலத்துக்கு ஏற்படாமல் தவிர்ப்பதற்கும் ஏற்றவாறு செயல்பட்டு உத்திதரும் உன்னன்பார் உள்ளத்தின் ஒளிவளமே. வெற்றி காணும் செயல் திட்டத்தினையும் உன்னுடைய உள்ளம் கொண்ட வளம் மிக்க பண்பினால் தோன்றும் ஒளியின் ஆற்றலை போன்ற உள்ள வளமே உருவாக்கி தரும் என்பதால் சத்தியத்தை காக்கும் உனது கடமையில் தைரியமாய் உறுதியுடன் செயல்படுவாய் என்று கைகேயி ராமனிடம் கூறினாள். இதுவே இந்த 437வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 438வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயண காவியத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.